வணக்கம் தமிழ் யின் தங்க விலை நிலவரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்று டிசம்பர் எட்டு ஒன்று கிராம் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலைகள் உலக நாடுகளில் எப்படி இருக்கின்றன என்று பார்க்கலாம் இலங்கையில் இன்றைய விலை நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூறு ரூபாய் டாலர் மதிப்பில் நூற்று நாற்பத்தொன்பது இந்தியாவில் விலை பதிமூன்றாயிரத்து நூற்று எண்பது ரூபாய் டாலர் மதிப்பில் நூற்று நாற்பத்தேழு துபாயில் விலை ஐநூற்று ஆறு திர்ஹாம் டாலர் மதிப்பில் நூற்று முப்பத்தெட்டு சிங்கப்பூரில் விலை நூற்று எண்பத்தெட்டு சிங்கப்பூர் டாலர் டாலர் மதிப்பில் நூற்று நாற்பத்தைந்து மலேசியாவில் விலை ஐநூற்று அறுபது ரெங்கிட் டாலர் மதிப்பில் நூற்று முப்பத்தாறு இதே தங்கம் அமெரிக்காவில் இன்று நூற்று முப்பத்தொன்பது டாலர்கள் இன்றைய நிலவரப்படி மிகக் குறைந்த விலையை மலேசியாவிலும் மிக அதிக விலையை இலங்கையிலும் காண்கிறோம் இந்த இரண்டிற்கும் உள்ள நேரடி வித்தியாசம் பதிமூன்று அமெரிக்க டாலர்கள் ஆகும் நாளைய அப்டேட்களுக்கு எமது தமிழ் முராசூரியின் சமூக வலைதள பக்கங்களை பின்தொடருங்கள்